Hello friends, இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் லியோ பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னன்னா லியோவோட ரேட் என்ன, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு நாள் லியோ பற்றின ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன், அதில் பாருங்கள். அப்புறமா சீரோ வந்து என்ன ஆச்சுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்ம சீரோ வாங்கி ஒரு 2-3 மாசத்துலேயே இறந்துருச்சு. அது இறந்து இப்போ ஒரு வருஷம் பக்கம் ஆக போகுது. கொஞ்சம் சோகமாக தான் இருக்குது. அதனால தான் நம்ம லியோ வாங்கினோம். அப்புறமா ஜவஹர் ஸ்ரீநாத் அப்படின்றது வந்து நம்ம லியோவுக்கு வந்து லிவர் சாப்பாடு கொடுத்தோம் பாத்தீங்களா, don't feed liver daily அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தினமும் வந்து லிவர் சாப்பாடு கொடுக்க மாட்டோம். ஒரு சில நேரம் வந்து லிவர் கிடைக்காதப்ப சிக்கன் போடுவோம், அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் ஏதாவது கிடைச்சுன்னா அதை வச்சு தான் சமைச்சு போடுவோம். அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இருந்து இந்த சிக்கன் லெக் இருக்கு பாத்தீங்களா, கோழி காலுன்னு சொல்லுவாங்களா, அதுதான் இப்போ நம்ம பாயில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறமா ரத்ன ஜெயந்தி அப்படின்றவங்க வந்து டாக்ஸுக்கு கழுத்துல போடு வந்து காலர் பெல்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் நம்ம அந்த குளிக்க வச்ச வீடியோ இருக்கும் பாத்தீங்களா, அதுல வந்து இந்த ஷாம்பு வந்து டைரக்டா போடக்கூடாது, டைலூட் பண்ணி அதாவது வாட்டர் கலந்து தான் தேய்ச்சி விடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. சரி, இதுக்கப்புறமா நம்ம குளிக்க வைக்கும் போது அதை கரெக்டா பாத்துக்கலாம். அப்புறமா லியோ வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா காமெடியான கமெண்ட்லாம் பண்றீங்க. எந்த மாதிரினா, இந்த தரணீஸ் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருப்பான், அந்த 2000 ரூபா கொடுத்தா என் நாயை கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி. அதுல ஒருத்தர் வந்து ட்ரீம் ஜாப்ஸ்ன்றவர் 2000 ரூபாய்க்கு மேல 1 ரூபா சேர்த்தே தரேன், எனக்கு அந்த டாக்கை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் இது புஷ்ப ஸ்ரீதர் அப்படின்றவர் வந்து இந்த லியோ வந்து ஒரு விடுகதை கேட்கும் பாத்தீங்களா, அதுல வந்து லியோ ராக்குடு தீபக் சாக்குடு, இந்த மாதிரி நிறைய பேர் காமெடியான கமெண்ட்லாம் போடுறீங்க. இந்த மாதிரி கமெண்ட் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இந்த சம்மர் லீவ்ல வீட்லயே இருந்து ரொம்ப போர் அடிக்குதுல, என்ன பண்றதுன்னே தெரியல.
ஆனால் நம்ம என்ன பண்ண போறோம்டா, போய் விளையாட போகிறோம், கிரிக்கெட் விளையாட போகிறோம்.
வெளியில போய் விளையாடலாமா?
வெளியில மழை வர மாதிரி இருக்கு.
சரி வா, இப்போ மாடியில விளையாடலாம்.
இந்த சீசனை புரிஞ்சுக்கவே முடியல. அப்பப்போ மழை பெய்யுது, அப்பப்போ வெயில் அடிக்குது. அதனால் நம்ம வீட்டிலேயே விளையாடுறது தான் நல்லா சேஃப்.
இப்போ மழை வர மாதிரி இருக்கு. இப்போ வெளியே நம்ம விளையாட போய் மழை வந்துருச்சுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். அதனால நம்ம மாடியில விளையாடலாம், வாடா.
ஆமாம், ரொம்ப போர் அடிக்குது, அதனால் நாங்கள் விளையாட போகிறோம்.
ஏய் இல்லையே, என்னடா அப்படி காத்தடிக்குது, சரியான மழை பெய்யும் போலயே.
அப்படி போடா.
வார டேய், அங்கெல்லாம் மழையே வந்துருச்சுடா.
காட்டு வசதி, சுற்றி காட்டு வசதி.
அந்த மலையில அங்கெல்லாம் மழையை இறங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வந்துரும் போலயே.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விளாட்லான்னு வந்தோம். ஆனால் இங்கே பார்த்தா
இப்ப வெதர் கண்டிஷன் சரியில்லை.
காற்றே தள்ளு, ஆழத்தை தள்ளுற மாதிரி இருக்கு.
நாங்க விளையாடலாம்.
ஆனால் இந்த சூழ்நிலையில நாங்கள் விளாட்லான் இருக்கோம்.
மேட்சோட மொத பந்து தீபக் கையில இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை வரனால அங்க கரு மேயத்தை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. டேங்க அப்பா, இந்த மயத்தை பார்த்தா சும்மா விடுவானா தர்ணீஸ். இங்க பாருங்க, அவனை போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
அந்த ஃப்ரேம் சூப்பராக இருக்கு.
அந்த அந்த மலையை அப்படியே பாருவேன். நம்மகிட்ட ஒரு ஜூமிங் லென்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இது 50 mm prime, 50 mm prime lens.
உன்னோட
So அதனால நம்ம அந்த அளவுக்கு ஜூம் பண்ண முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லாவே எடுத்திருக்கு.
இவன் எடுத்த ஃபோட்டோவை பார்க்கணுன்னா உன்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை சொல்கிறான். உன்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி,
என் இன்ஸ்டாகிராம் ஐடி தர்ணீஸ் ஃபோட்டோகிராஃபியான அதான்
அந்த ஐடியை போய் செக் பண்ணி பாருங்க இவன் எடுத்த ஃபோட்டோவை.
தூள் தமாக்கா. இதாங்க நம்ம எடுத்தது. ராவா பார்க்கக்கூடாது யாரும்.
லேய் இப்போ எதுக்கு வந்தோம்?
ஓ, நம்ம விளையாட வந்தோமோ, எனக்கு மறந்துருச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு மறந்து
லேய் வாடா. இப்போ நம்ம வந்ததே விளையாடுறதுக்கு. இவனை பாருங்களேன்,
நல்லபடியா இருக்கு. சரி வா, சேரா சேரா சேரா.
போதுவா. இப்போ நான் பேட்டிங் பிடிக்க முடியுமான்றது தெரில. நான் பந்து போட்டுட்டு இருக்கேன். அதுக்குள்ளேயும் மழை வந்துச்சுன்னா அவங்கள்ட்ட சோழி புரிஞ்சுச்சு.
மழை வந்துச்சுன்னா மழையிலையும் விளையாடுவோம் நாங்கள்.
மழையில வேண்டாம்னா அடுத்த நாள் எந்திரிக்க முடியாது. டீ நாளைக்கு ஒரு அதிசயம் நடக்கும். இப்படி மழை மேகம் வந்துச்சுன்னா எப்படா பார்க்க முடியும்?
என்னங்க அதிசயம்?
அது என்ன அதிசயன்றத வீடியோ கடைசியில சொல்றேன்.
வந்து எடு, வந்து எடு, டக்குனு எடு.
போடு. Oh my god, one pitch out. பிளேயருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, விரிஸ்ட் டேன் ஆயிடுச்சு. அங்க பாருங்க.
போடு போடு போடு.
தீபக் சஹரின் நான்காவது பந்து, ஸ்பின். நல்ல ஃபீல்டிங், நல்ல முயற்சி. ஒரு டெட் பால் தீபக் கிட்ட இருந்து. Out.
One pitch not out.
Throw pitch தான் அவுட்.
இன்னும் வரல, டக்குன்னு போடு.
ஏய்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க, பாலை ஓடி போய் எடுத்துட்டு இருக்கான். ஏய் டி தீபக், இந்த மேகத்தெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
ஆ ஆமாடா.
சூப்பரா இருக்குடா.
ஐயோ இப்படி இருந்துச்சுன்னா காலையில பார்க்க முடியாதுடா.
காலையில சரியாயிருண்டா. ஏய், அந்த அதிசயமா?
ஆ சரி, அது கடைசியில சொல்லிக்கலாம்.
ஏ அது சூப்பரானதாச்சு, போடு.
பொறுமையாடுறோம். டேய் ஒவ்வொரு பாலையும் அங்கங்க அடிச்சுடு.
அப்பதான் நீ போய் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு Fielder இருந்தா நல்லா இருக்கும்டா. பால் போடுறதுக்கு ஆள் இருக்கு.
ஆ, டயர்டா இருக்குல்ல உனக்கு?
Fielder கூப்பிடுவோமா?
யார் இருக்கா?
Fielder ஒரு ஆள் இருக்காரா?
யாரு?
Fielder இருக்கான்டா நம்மளுக்குன்னு ஒரு Fielder.
சரி, எப்படா வருவான் அவன்?
விசில் அடிச்சா வருவான். இங்க விசில் அடி,
விசில் அடிச்சா வருவானா? இரு, விசில் அடிச்சிருவான்.
அங்க பார் அப்படி நிப்பாட்டு.
வந்துட்டான்டா.
நம்ம லியோ இவன் எப்படா ஃபீல்டு பண்ணுவான்?
Fielder வந்துட்டான். எப்படி பண்றான்னு மட்டும் பாரு. லியோ இங்க பாரு பந்து.
அங்க பாரு, போடு.
ஏய் எர்ரா எர்ரா எர்ரா, இங்கே குடு இங்கே குடு இங்கே குடு இங்கே குடு இங்கே குடுறா பால. டேய் இங்கே குடு இங்கே குடு இங்கே குடு இங்கே குடு.
சரியான ஃபீல்டிங்டா டேய், சரியான ஃபீல்டிங்டா. அலப்பற டேய், அலும்புடா டேய், அலும்புடா.
எடுத்து தர்றான்ல, அதான்டா Fielder. ஏ எர்ரா எர்ரா எர்ரா, இங்கே குடு இங்கே குடு இங்கே குடு.
எடுத்தாடா லியோ, எடுறா எடுறா எடுறா. அங்க போய் கொடு, அங்க போய் கொடு.
பவுலர்கிட்ட கொடுக்கணும்டா. இங்கே குடு இங்கே குடு. வா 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 வா. எப்படி
சூப்பரா போடுறா போடுறா.
இப்பதான் பிளேயரு மேட்ச்குள்ள வந்திருக்காரு. எர்ரா எர்ரா லியோ, எர்ரா எர்ரா எர்ரா, இங்கே குடு இங்கே குடு இங்கே குடு. வா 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 வா. குட் பாய்.
அங்க நான் போடுறேன், நீ பேட்டிங் பண்ணு.
சிட். ஏய்
லியோக்கு பேட்டிங் பண்ணணுமோ?
போறா போறா லியோ.
லியோ அங்கிட்டு போ, பேட்டிங் பிடிக்க ஆசைப்படாத.
மண்டை பந்து மாதிரி இருக்கு, அடிச்சு விடுவேன்டா.
எடுத்துடோடா எடுத்துடோடா லியோ.
எர்ரா எர்ரா எர்ரா.
என்கிட்டே வந்துருச்சா லியோ. பூரா பூரா பூரா. குட் பாய்
நல்லா ஃபீல்டிங் பண்றானா? எர்ரா லியோ,
லியோ. இங்க எடுத்துட்டு வா, இங்க எடுத்துட்டு வா லியோ.
அங்க போ அங்க போ, அங்க ஓடு.
இங்க வா, இங்க வா, இங்க வா லியோ.
பவுலர்ட்ட குடுறா. ஓடு ஓடு ஓடு.
வாடா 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 வாடா. என்ன லியோக்கு பால் வந்து சரியா வாயில மாட்ட மாட்டேங்குது. பெரிய நாயாருக்குள்ள கத்திக்கான்.
ஆ கோ லியோ பந்து.
லியோ போடாங்க வந்துடும்.
லேய்
போர் அடிச்சிருச்சு போல.
Fielder அவ்வளவுதான் பிரேக்.
இதோட நம்ம உரையை முடித்துக் கொள்வோம்.
மழை வந்துருச்சா டேய், கீழே போயிருமா?
வந்துருச்சு, அவ்வளவுதான்.
நல்லா விளையாடலாம்னு நினைச்சோம், பார்த்தா மழை வந்துருச்சு.
ஆ போலாம். சரௌண்டிங்கும் சரியில்லை, ஒரே ஆடியோ பொல்யூஷனா இருக்கு.
விசேஷம் நம்ம ஊர்ல, அதனால பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு.
ஏ தீபக், ஏதோ பெரிய விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லிட்டு என்னடா அது?
என்னடா அந்த முக்கியமான விஷயத்துக்கு முன்னாடியே இன்னொரு விஷயம் சொல்றேன் பாரு.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லியோ சேனல்ல வந்து கிட்டத்தட்ட 10,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க.
எஸ்,
இதெல்லாம் உங்களோட சப்போர்ட்னால தான் வந்திருக்கு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
மேலும் இதே போல உங்களோட சப்போர்ட்டை நம்ம லியோ சேனலுக்கு கொடுங்க. இதுல என்ன ஒரு சோகமான விஷயம்னா, இந்த 10,000 சப்ஸ்கிரைபரு, அப்புறம் ஒவ்வொரு வீடியோ ஒரு சில வீடியோலாம் லட்சக்கணக்கில் ஓடி இருக்கு. இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம லியோவுக்கு வந்து தெரியாது. இந்த இதுதான் ரொம்பவே சோகமான விஷயம்.
தெரியாது அந்த புண்ணியெல்லாம் அவனுக்கு தான் போய் சேரும்.
நம்ம லியோவுக்கு கிட்டத்தட்ட 10,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
சப்ஸ்கிரைபர்னு சொல்றத விட ஃபேன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே நீங்க தான்.
இப்ப அதிகமா கமெண்ட்ல வந்து நம்மளை பத்தி கேட்கறாங்களோ இல்லையோ, நம்ம லியோவை பத்தி தான் அதிகமா கேட்கறாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டான்.
ஐயோ உனக்கு தெரியுமா? ஆ உனக்கு தெரியுமா?
அப்புறம் இன்னொரு விஷயம், அதாவது ஜூன் 3ஆம் தேதி வந்து அந்த சைடு சூரியன் உதிக்கிற சைடு இந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம சூரியன் உதிக்கிற சைடு தான் நடக்க போகுது. இதுல வந்து கிட்டத்தட்ட 6 பிளானட், அதாவது Saturn, Neptune, Mars, Uranus, Mercury, Jupiter, இந்த மாதிரி 6 பிளானட் வந்து நம்ம சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நேர்கோட்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 6 பிளானட்ல நம்மளால சாட்டர்ன், ஜூபிட்டர், மெர்க்குரி, அப்புறமா இந்த மார்ஸை வந்து ஓரளவுக்கு நம்ம கண்ணில் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வு வருஷத்துக்கு 4-5 தடவை நடக்கும். அந்த மாதிரி நடக்கிறப்ப நம்ம கண்ட்ரிலேருந்து பார்க்க முடியுமா என்னன்றது தெரியாது. இந்த ஒரு இன்சிடென்ட் எப்போ நடக்கும்னா, மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து ஜூன் 2ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு காலையில் நடந்திருக்கும். நம்ம கண்ட்ரி சைடு வந்து அதாவது ஜூன் 3ஆம் தேதியிலேருந்து ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சா நாளைக்கு காலையில் நான் அதை வீடியோ போடுறேன், பாருங்க. நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அற்புதமான மகத்துவமான ஒரு அறிவியல் பூர்வமான அப்புறம் வந்து
என்னடா சார்
ஒரு நிமிஷம் கட் பண்ண நம்ம நண்பர் தீபக்கு 10th முடிச்சிருக்காரு. இப்போ வந்து வீடியோ முடிச்சு வைப்பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இதே போல ஒரு அருமையான சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.
இதுக்கு பேர் ஏண்டா?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.